பழனிசாமி என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற.
ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ. நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே ப்ரோ, நீங்கள் வந்து ஏடிஎம்கேக்கு சப்போர்ட்டாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கீங்க, அவருக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கீங்க எடப்பாடி அவர்களுக்கு.
ஆமாம் ப்ரோ. ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
பட் எதிர்கட்சி சேர்ந்தவங்க வந்து அவர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத முதலமைச்சர், அப்புறம் வந்து காலில் விழுந்து பழைச்சவர், நிர்வாகத்திறமை இல்லாதவர், அப்புறம் பிஜேபியோட கையால், இந்த மாதிரி அவங்கள வந்து ரொம்ப ஏசிட்டே இருக்காங்களே, இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க எதிர்கட்சி?
ஆ. ம். ஆ. ஆ. சொல்கிறேன். இப்போ நீங்கள் இத்தனை கேள்வி கேட்டீங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
இந்த கேள்விக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதில் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஏன்னா நானும் வந்து அரசியல் புரிதல் இல்லாதப்ப இந்த கேள்வியும் எனக்குள்ளே வந்திருக்கும் கண்டிப்பாக. அது ஒரு சாதாரண மக்களாக இருக்கிற எல்லாத்துக்குமே இந்த கேள்வி வரும். ஆனால் அரசியல் புரிதலோட பார்த்தோம் அப்படின்னா ஐயா எடப்பாடி ஐயா அவர்கள் வந்து எந்த அளவுக்கு திறமை அற்றவர்கள் அப்படின்னு வந்து சொல்றாங்களோ, அந்த மக்களாகட்டும் எதிர்கட்சி ஆகட்டும் இவங்கெல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அவருக்கு வந்து எந்த ஒரு நிர்வாகத்தன்மையும் கிடையாது அப்படின்னு ஆட்சிக்கு முளைச்சி வந்தவர் இப்படிலாம் ஏகப்பட்ட ஏளனமாக தூத்தி பேசிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பதிலாக தான் இந்த வீடியோ இருக்கும். சப்போஸ் நானும் இந்த அரசியல் புரிதல் இல்லாமல் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நானும் அந்த மாதிரி கூட சொல்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும், புரியுதுங்களா? முதல்ல ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ அம்மா மறைவுக்கு அப்புறம் இந்த கட்சியை காப்பாத்துறது யாரு அப்படின்னு ஒரு போட்டி வந்துச்சு. அதுக்கு ஐயா எடப்பாடி ஐயா அவருக்கு ஆட்சி கையில வந்துருச்சு. அப்ப ஆட்சி கையில வந்தப்ப எல்லாருமே வந்து சொன்னாங்க, இவர் என்ன வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வரா? இப்ப இருக்கிற சூழ்நிலையில அப்ப வந்து அந்த கருத்துக்கள் நிறைய பேர் வச்சாங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில அவர் ஒரு 4 வருஷமா 4.5 வருஷமா ஆட்சி ஆண்டு இப்ப வந்து எதிர்கட்சியா இருக்கிறாரு பாத்தீங்களா. இப்ப யாரையாவது ஒருத்தரையாவது இந்த மக்கள் வந்து உண்மையாலுமே அரசியல் புரிதல் இருக்கிற மக்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் சொன்ன குற்றச்சாட்டுகள் வந்து அவர் மேல சொல்ல சொல்லுங்க பார்த்தரலாம். கண்டிப்பா சொல்ல முடியாது. அதுக்கு வந்து உதாரணம் நிறைய வந்து சொல்லலாம். எப்படி அப்படின்னா, அந்த 4 வருஷத்துல 4.5 வருஷத்துல கொரோனா எத்தனை வருஷம் வந்துச்சு சொல்லுங்க? கொரோனா ஒரு 2 வருஷமாவது வந்துருச்சு. 2 வருஷத்துல எல்லா தொழிலும் முடங்கி போய் நிறைய வந்து எப்படி வந்து ஆட்சி ஆள்றது, இவர் வந்து விட்டுட்டு போயிடுவாரு, இந்த கொரோனா டைம்ல மக்களை வந்து பாதுகாக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் வந்து விமர்சனங்கள் வச்சாங்க. அந்த கொரோனா காலகட்டத்திலையும் எப்படி மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு இருந்து மக்களை வந்து சிறப்பாக பாதுகாத்து அந்த ஒரு 4.5 வருஷ ஆட்சியே முடிச்சாரு, புரியுதுங்களா? பெரிய காலகட்டத்திலையும் கஷ்ட காலகட்டத்திலையும் அவருடைய ஆட்சி சிறப்பாக வந்து முடிச்சு கொடுத்தாரு, புரியுதுங்களா? ரெண்டாவது ஒன்று நான் பதில் முக்கியமாக நான் சொல்லிதான் ஆகணும். இந்த காலில் விழுந்து பதவி வாங்கினாங்க அப்படின்னு வந்து சொல்றீங்க பார்த்தீங்களா. ஒரு தலைவன் வந்து ஒரு தன் மக்களை காப்பாற்றணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்காங்க, இது ஆதி காலத்துல இருந்து நடக்கக்கூடிய ஒன்று தான். ஒரு தலைவன் வந்து ஒரு மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னா அவர் வந்து எந்த ஒரு சூழ்நிலைக்கும் போகலாம், புரியுதுங்களா? எந்த ஒரு ராஜதந்திரத்தையும் அவர் வந்து ராஜதந்திரம் பண்ணி மக்களை பாதுகாக்கலாம். ஏன்னா தன்னுடைய மக்களை வந்து பாதுகாத்து ஆகணும் அந்த இடத்துல. அது ஒரு எப்படியோ பதவி வாங்கியிருக்கட்டும், ஆனால் அந்த 4.5 வருஷத்துல மக்களை விட்டு தந்தாருங்களா? அந்த 4.5 வருஷத்துல ஒரு போராட்டம், அதுக்கப்புறம் இப்போ இந்த ஒரு 4.5 வருஷமா எத்தனை போராட்டங்கள் நீங்களே யோசிச்சு பாருங்க. பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய போராட்டம், அதே மாதிரி உள்கட்சி பிரச்சனை, இத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஏடிஎம்கே அப்படிங்கிற ஒரு கட்சியை காப்பாத்துறதுக்கு அவர் எந்த ஒரு எல்லைக்கும் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாருங்க. அதாவது வந்து பிஜேபி வந்து ஆதரவாக நின்றுச்சுன்னு சொல்கிறாங்க ஒரு காலகட்டத்தில், அது நமக்கு தெரியாது, அதுக்குள்ளே நான் போகவும் விரும்பல. ஆனால் அப்படியாப்பட்ட பிஜேபியே வந்து அவர் வந்து ஆட்டி பார்த்தவருங்க. எங்கே இவங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா ஏடிஎம்கேவை வந்து சுத்தமாக முடக்கிடுவாங்களோ அப்படின்ட்டு துணிஞ்சு முடிவெடுத்தாருங்க. அவர் எடப்பாடி ஐயா வந்து துணிஞ்சு முடிவெடுத்தாரு. அது போக தான் வளர்த்து விட்டவங்க, அவங்க வந்து தான் வளர்த்து விட்டவங்களா இருந்தாலும் இந்த கட்சியை அழிச்சிருவாங்க, அதாவது அவங்க இதுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா சசிகலா அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இல்லை மற்றவர்களும் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா தன்னுடைய கட்சியவே வந்து ஏடிஎம்கே கட்சியே இருக்காது அப்படின்னு அழிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சி அவங்களையும் தூக்கி எறிஞ்சாருங்க. அவங்களையும் எதிர்த்து நின்னாங்க. அதாவது வந்து தன்னுடைய மக்களை பாதுகாக்கிறதுக்கும் தன்னுடைய கட்சியை பாதுகாக்கிறதுக்கும் அவங்க எப்படியாப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய குடும்பத்தில் அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, மக்களுக்கும் கட்சிக்கும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா எதிர்த்து நிற்கணுங்க. ஃபர்ஸ்ட்டு நல்லா யோசிச்சு பாருங்க, எதிர்த்து நிற்கணும். அவர் தாங்க. அதனால தாங்க அவருக்கு வந்து புரட்சி தமிழர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. புரட்சி தமிழர் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுக்கும்போது எல்லாருமே யோசிச்சிருப்பாங்க, இவருக்கு எதுக்குடா புரட்சி தமிழர் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னு. உண்மையாலுமே புரட்சி தமிழர் அப்படின்னு சொன்னா ஐயா எடப்பாடி ஐயா மட்டும்தாங்க. யோசிச்சு பாருங்க, வளர்த்து விட்டவங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நான் அடிமை கிடையாது, நான் வந்து கட்சியை வந்து காப்பாற்றணும், கட்சி வந்து மக்களுக்காக, இந்த கட்சி வந்து யாருக்கும் அடிமையாக போகக்கூடாது, ஒரு குடும்ப கட்சியாகவும் போயிடக்கூடாது. இப்போ ஆண்டுட்டு இருக்கிற டிஎம்கே இப்படி ஒரு குடும்ப கட்சியா இருக்குது, அந்த குடும்ப கட்சியில வந்து யாராவது வாய் பேச முடியுங்களா? எல்லாருமே அடிமையாக தான் இருக்கிறாங்க. அந்த குடும்ப கட்சியில இன்னமும் வந்து எல்லாருமே அடிமையாக தான் இருக்காங்க. தாத்தன், பேரன், அப்பன், அந்த பேரனுக்கு பேரன் அப்படிங்கிற மாதிரி தான் ஜே போட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க, அடிமையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஏடிஎம்கே போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தன்னை அடிமையை ஆக்கிடக்கூடாது அப்படின்ட்டு எல்லாத்தையும் எதிர்த்து நின்னாருங்க. அதனாலதான் வந்து அவர் புரட்சி தமிழர், புரியுதுங்களா? அது புரட்சி தலைவர் ஐயா எம்ஜிஆர் ஐயா உருவாக்கின கட்சி, புரட்சி தலைவி அம்மா கட்டமைச்சு காக்கப்பட்ட கட்சி, இந்த கட்சி வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது அப்படின்ட்டு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி ஐயா வந்து கட்டுக்கோப்பா இன்னும் நடத்திட்டு இருக்கிறாருங்க. இவரை பார்த்தாங்க நீங்க வந்து இவர் வந்து நிர்வாக திறமையற்றவர்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து தூத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அந்த 4.5 வருஷம் ஆட்சி முடிஞ்சு இந்த 4.5 வருஷம் இப்ப மக்களை சொல்ல சொல்லுங்க, இவர் வந்து எதுக்கும் முடியாதவர் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் துணிஞ்சுதாங்க நிற்கிறாரு. அதனாலதான் வந்து ஐயா எடப்பாடி ஐயா கையில கட்சி இன்னமும் வந்து கட்டுக்கோப்பா இருக்குதுங்க. அதுதாங்க உண்மை. வரப்போற 2026 அவர் தாங்க முதலமைச்சராக வந்து உட்காருவாருங்க. இது வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அது போக இவர் வந்து விவசாயிங்க, முக்கியமா ஒரு விவசாயி, புரியுதுங்களா? விவசாயியா இருக்கங்காட்டி தாங்க எல்லாத்துலயுமே துணிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாரு. டிஎம்கே வந்து மேல ஆண்டுட்டு இருக்கிற பிஜேபி பார்த்து ஏதாவது வந்து ஆப்போசிட்டை பேச சொல்லுங்க, கண்டிப்பா முடியவே முடியாது. ஏன்னா இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அவங்கள வந்து கருப்பு பலூன் விட்டு பறக்க விடுவாங்க. ஆனா இப்ப ஆளுங்கட்சியா இருக்கும்போது அவங்கள வரவேற்பாங்க. அதாவது வந்து ரெட் கம்பளம் விரிச்சு வரவேற்பாங்க. இதெல்லாம் போய் அப்படி நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது ஐயா எடப்பாடி ஐயா வந்து அவருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு எதிர்த்து நின்னவர் தாங்க, புரியுதுங்களா? இவரை பார்த்தாங்க நீங்க வந்து எதுக்கும் முடியாது அப்படி இப்படின்னு தூத்தி பேசிட்டு இருந்தீங்க. இதுதாங்க உண்மை. வரப்போற 2026 ஐயா எடப்பாடி ஐயா வந்து ஆட்சி அமைக்க போறது உறுதி, உறுதி, உறுதி. Thank you.
K Palaniswami என்னும் நான் சட்டப்படி அமைக்கப்பெற்ற இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் மாறாப்பற்றும் கொண்டிருப்பேன் என்றும்.